2019ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இந்த ஈஸ்டர் குண்டுவெடிப்பு இடம்பெறுகிறது. இந்த ஈஸ்டர் குண்டுவெடிப்பின் சஹரான் என்று சொல்லப்படுகின்ற ஒரு இஸ்லாமிய அமைப்பைச் சேர்ந்தவர்கள் இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலை மேற்கொண்டார்கள் என்று இலங்கை அரசாங்கத்தால் பகிரங்கமாக அறிவிக்கப்பட்டது. அது தொடர்பான தேடுதல்களும் இடம்பெற்றிருந்தன. அதில் பலர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். இன்றும் அதனது விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவே அரசாங்கங்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றன. அரசாங்கம் தெரிவித்திருக்கின்ற இந்த நடவடிக்கை எப்படி இருக்க போகிறது சொன்னால், இது கர்தினால் மல்கம் ரஞ்சித் அவர்களை ஏமாற்றுகின்ற ஒரு செயற்பாடாகவும், அடுத்து வருகின்ற உள்ளூராட்சி சபை தேர்தலிலே தங்களது அரசாங்கம் முதன்மை பெறுவதை கருத்தில் கொண்டும் பிள்ளையான் கைது செய்யப்பட்டிருக்கிறாரா என்கின்ற நோக்கத்திலும் இப்பொழுது ஆய்வு செய்ய வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை மட்டற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற இந்த பொழுது உங்கள் எல்லோர் வாழ்விலும் நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைய காணொலியில் ஈஸ்டர் குண்டுவெடிப்பு தொடர்பாகவும் அந்த ஈஸ்டர் குண்டுவெடிப்பின் பின்னால் இடம்பெற்ற விசாரணைகள் தொடர்பாகவும் இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறோம். நேற்றைய காணொலியிலே நான் உங்களுக்கு தெரிவித்திருந்தேன், பிள்ளையான் ஏன் கைது செய்யப்பட்டிருக்கிறார், இதன் பிற்பாடு என்னென்ன நடவடிக்கைகள் இடம்பெற்றிருக்கின்றன, இதோடு யார் யார் தொடர்பு பட்டிருக்கிறார்கள் என்பது தொடர்பான தகவல்களை நான் வெளிக்கொண்டு வந்திருந்தேன். ஆனால் நேற்று அந்த செய்தி வெளிவந்து ஒரு சில நாளிகைக்குள்ளே அமெரிக்காவில் இருக்கின்ற FBI என்று சொல்லப்படுகின்ற அமெரிக்காவின் உளவு நிறுவனம் 71 பக்கங்கள் கொண்ட ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. இது அனுரகுமார திசாநாயக்காவின் இந்த அரசாங்கத்தை தூக்கி வாரி சுருட்டி இருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். எப்படி என்று பார்த்தீர்களானால், நேற்றைய காணொலியில் நீங்கள் பார்த்திருப்பீர்கள், பிள்ளையான் இந்த ஈஸ்டர் குண்டுவெடிப்புக்கும் தனக்கும் சம்பந்தம் இருப்பதாக சொல்லி இருக்கின்றார் என்று இலங்கையினுடைய பாதுகாப்பு செயலாளர் பாராளுமன்றத்திலே தெரிவித்த கருத்துக்களை நான் நேற்றைய தினம் உங்களுக்கு தெரிவித்திருந்தேன். அவர் தெரிவித்த அந்த கருத்துக்கள் ஊடகங்களூடாக வெளிவருவதற்கு இடையிலேயே இந்த FBI என்று சொல்லப்படுகின்ற அமெரிக்காவில் இருந்து வருகின்ற அமெரிக்கா உளவு நிறுவனம் இந்த 71 பக்கங்கள் கொண்ட ஒரு அறிக்கையினை அமெரிக்கா நீதிமன்றத்திலே தாக்கல் செய்திருக்கின்ற என்ற தகவல் வந்திருக்கிறது. அப்படியானால் இது என்ன நடவடிக்கை இதன் பிற்பாடு மேற்கொள்ளப்படுகிறது? இது பிள்ளையானை இதிலிருந்து காப்பாற்றப் போகிறார்களா, அல்லது அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் மக்களையும் அந்த கத்தோலிக்க சமூகத்தையும் ஏமாற்றுகின்ற ஒரு நடவடிக்கையாக இருக்க போகிறதா என்பது தொடர்பாகத்தான் இன்றைய ஆய்வு இருக்க போகிறது. பார்த்தீர்கள் என்றால் 2019ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இந்த ஈஸ்டர் குண்டுவெடிப்பு இடம்பெறுகிறது.
இந்த ஈஸ்டர் குண்டுவெடிப்பின் சஹரான் என்று சொல்லப்படுகின்ற ஒரு இஸ்லாமிய அமைப்பைச் சேர்ந்தவர்கள் இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலை மேற்கொண்டார்கள் என்று இலங்கை அரசாங்கத்தால் பகிரங்கமாக அறிவிக்கப்பட்டது. அது தொடர்பான தேடுதல்களும் இடம்பெற்றிருந்தன. அதில் பலர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். இன்றும் அதனது விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவே அரசாங்கங்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றன. பல்வேறுபட்ட பக்கங்களில் தங்களிடம் இது தொடர்பான கோப்புகள் இருப்பதாக இன்று ஆட்சியில் இருக்கின்ற அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் தெரிவித்திருக்கிறது. அரசாங்கம் தெரிவித்திருக்கின்ற இந்த நடவடிக்கை எப்படி இருக்க போகிறது சொன்னால், இது கர்தினால் மல்கம் ரஞ்சித் அவர்களை ஏமாற்றுகின்ற ஒரு செயற்பாடாகவும், அடுத்து வருகின்ற உள்ளூராட்சி சபை தேர்தலிலே தங்களது அரசாங்கம் முதன்மை பெறுவதை கருத்தில் கொண்டும் பிள்ளையான் கைது செய்யப்பட்டிருக்கிறாரா என்கின்ற நோக்கத்திலும் இப்பொழுது ஆய்வு செய்ய வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. FBIயின் அறிக்கை 71 பக்கங்கள் கொண்ட அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிற விடயங்களின்படி அது ஒரு இஸ்லாமிய அடிப்படைவாத அமைப்பு என்று சொல்லப்படுகின்ற ISS அமைப்பினால் இது செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அது அந்த அமைப்பால் செய்யப்பட்டதாக இருக்கட்டும், அந்த அமைப்புக்காக இலங்கையில் இயங்கியவர்கள் என்று சொல்லப்படுகின்ற ஒரு சில குழுக்கள் இருந்திருக்கின்றன. சஹரான் தலைமையிலே அந்த குண்டுவெடிப்பு அங்கே இடம்பெற்றது என்று சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் இந்த தாக்குதல்கள் இடம்பெற்று மூன்றாவது நாளே இந்த FBI இலங்கைக்குள்ளே ஊடுருவி இருக்கிறது. இலங்கை அரசாங்கத்தின் முற்று முழுதான சம்மதத்தோடு FBI இலங்கையிலே வந்திருக்கிறது. FBI வந்து அங்கிருக்கின்ற கேமராக்கள், சிலரது கையடக்க தொலைபேசிகள், மடிகணனிகள் என்பனவற்றை இவர்கள் எடுத்துச் சென்று ஆய்வு செய்திருக்கிறார்கள். அது தவிர இந்த இஸ்லாமிய அடிப்படைவாத அமைப்பு என்று சொல்லப்படுகின்ற ஒரு சிலரிடமும் இலங்கை பயங்கரவாத சட்ட பிரிவில் விசாரணை இடம்பெறுகின்ற நிலையத்தில் வைத்து அமெரிக்கா FBI நிறுவனம் விசாரணைகளை மேற்கொண்டிருக்கிறது. அப்படி பார்க்கின்ற வேளையில் FBI அந்த 71 அறிக்கையையும் ஏன் முன்னர் வெளியிடவில்லை? இதில் பலர் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்று நான் தெரிவித்திருக்கிறேன். ஆரம்பத்தில் ஒரு பிம்பம் காட்டப்பட்டிருக்கிறது. அதாவது இது ஒரு இஸ்லாமிய அடிப்படைவாத அமைப்பால் இது மேற்கொள்ளப்பட்டிருக்கின்ற என்ற ஒரு பிம்பத்தை காட்டி அதன் பின்னால் பலர் மறைந்திருக்கிறார்கள் என்கின்ற விடயம் சர்வசாதாரணமாகவே எல்லோருக்கும் புரியும். மைத்ரிபால அரசாங்கம் ஆட்சியில் இருந்த வேளையில் நடைபெற்ற இந்த ஈஸ்டர் குண்டுவெடிப்பு தாக்குதலில் இது மைத்ரிபாலக்கு தெரிந்திருக்கிறது என்கின்ற அடிப்படையில் அவரிடம் கூட தண்ட பணம் அறவிடப்பட்டிருக்கிறது. இது நாங்கள் எல்லாம் அறிந்த விடயங்கள். ஆனால் இதன் பிற்பாடு FBI இலங்கைக்குள்ளே வந்திருக்கிறது. இலங்கையிலே இப்படியான மடிகழனிகள், கைத்தொலைபேசிகள், இரகசிய கேமராக்கள் மற்றும் பல ஆவணங்கள் என்பனவற்றை FBI எடுத்து சென்றிருக்கிறது என்பது 2020ஆம் ஆண்டே வெளிவந்திருக்கிறது. அப்படி பார்க்கின்ற வேளையில் அப்ப 2020ஆம் ஆண்டு அப்போதிருந்த அரசாங்கம் அதற்கு அனுமதி வழங்கித்தான் FBI உள்ளே வந்திருக்கிறது.
இலங்கையினுடைய புலனாய்வு பிரிவு விசாரிக்கின்ற இடங்களில் வைத்து FBI விசாரித்திருக்கிறது என்று சொன்னால் FBI எந்த அளத்துக்கு இங்கே ஊடுருவி இருக்கிறது என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும். அப்படியானால் அப்போதிருந்த அரசாங்கத்திற்கு இந்த அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டதா? இந்த அரசாங்கத்தின் பின்னணியில் இருந்தவர்கள் தான் இதை நடத்தினார்கள் என்று பகிரங்கமாக பலர் தகவல்களை தெரிவித்திருக்கிறார்கள். சரி, இது அப்படியே இருக்கட்டும். இப்பொழுது பிள்ளையானின் கைதுக்கு வருவோம். பிள்ளையானை கைது செய்திருக்கிறார்கள். பிள்ளையானின் கைதின் பின்னணியில் அப்படியானால் இந்த பிள்ளையானுக்கு 90 நாட்கள் இப்பொழுது பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழே இவருக்குரிய குற்றம் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் இன்னொரு சம்பவம் இடம்பெறுகிறது பாருங்கள். பிள்ளையான் 90 நாட்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஆனால் இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை நிறுத்த வேண்டும் என்று சொல்லி ஒரு அறிக்கை வந்திருக்கிறது. அப்படியானால் இது ஒட்டுமொத்தமாக பிள்ளையானை காப்பாற்றுகின்ற ஒரு செயற்பாடாகத்தான் இருக்க வேண்டும். அப்படியானால் இந்த பின்னணியில் யார் இருக்கிறார்கள்? தனிய பிள்ளையான் மட்டும்தான் இதோடு சம்பந்தப்பட்டார் என்று இல்லை. இதன் பிற்பாடு முன்னே அரசாங்கம் இருக்கிறது. ஒரு ஆட்சி குழப்பத்தை ஏற்படுத்தி இலங்கையிலே இன்னொரு நிர்வாகத்தை நிறுவ வேண்டும் என்பதிலே குறியாக இருந்த பலர் இருக்கிறார். இதன் பின்னணியில் இந்தியா இருக்கிறது என்றும் பேசப்பட்டிருந்தது. அமெரிக்கா உளவு நிறுவனம் 71 பக்கங்களிலே குறிப்பிட்டிருக்கின்ற விடயங்களை முற்றுமுழுதாக நோக்க வேண்டும். 71 பக்கங்கள் மட்டுமல்ல, இன்னும் பக்கங்கள் இருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. 71 பக்கங்களை அவர்கள் இப்பொழுது சமர்ப்பித்திருக்கிறார்கள். அப்படி பார்க்கின்ற வேளையில் இது யாரை காப்பாற்றப் போகிறார்கள் என்கின்ற ஒரு விடயம் தான் இப்பொழுது பேசுபொருளாக மாறியிருக்கிறது. அல்லது இப்பொழுது ஆட்சியில் இருக்கின்ற அனுரகுமாரா திசநாயக்கா அரசாங்கத்தை தூக்கி சுருட்டுவதற்கான ஒரு அமெரிக்காவின் ஏற்பாடாக கூட இது இருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. இதுதான் இன்று அரசியல் ஆய்வாளர்களிடம் பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்ற ஒரு விடயம். என்னவென்று சொன்னால், 2 கிழமைகளுக்கு முன்னர் தான் அனுரகுமார திசநாயக்கா ஒரு அறிக்கையை விட்டார். 21ஆம் தேதிக்கிடையில் இந்த குற்றத்தோடு சம்பந்தப்பட்டவர்களை கைது செய்வோம் என்று சொல்லி தெரிவித்திருந்தார். அப்படியானால் அனுரகுமார திசநாயக்கா நாடகம் ஆடுகிறாரா? மல்கம் ரஞ்சித் திட்டமிட்டு இதிலே ஏமாற்றப்படுகிறாரா? இஸ்லாமிய அமைப்புகள் இதிலே ஏமாற்றமடைய வைக்கப்படுகிறதா? கத்தோலிக்க சமூகம் ஏமாற்றப்படுகிறதா என்கின்ற ஒரு வினா இப்பொழுது எல்லோர் மத்தியிலும் எழுந்திருக்கிறது. என்னவென்று சொன்னால், ஒரு மத தலைவருக்கு வாக்குறுதி வழங்கிய அனுரகுமார திசநாயக்கா ஆட்சிக்கு வருகின்ற வேளையில் இவர்கள் கூறி வந்தார்கள், ஈஸ்டர் குண்டு வெடிப்போடு சம்பந்தப்பட்டவர்களை கண்டுபிடிப்போம், பல்வேறுபட்ட ஆவணங்கள் எங்களிடம் இருக்கின்றன, எல்லாவற்றையும் நாங்கள் தூசி தட்டி மக்கள் முன்னே காட்டப் போகிறோம் என்று ஆட்சிக்கு வந்தவர்கள் இதுவரை எதுவும் செய்யவில்லை. 1-2 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், அவர்களும் பிணையிலே விடுவிக்கப்படுவார்கள்.
இன்றைய தினம் கூட ஒரு அறிக்கை விடப்பட்டிருக்கிறது. அதாவது வரிகள் இல்லாமல் பதிவுகள் இல்லாமல் வைத்திருக்கின்ற வாகனங்கள் யாவும் பறிமுதல் செய்யப்படும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதை பார்க்கின்ற வேளையில் ஆட்சிக்கு வந்து ஒரு சில நாட்களிலே யார் யார் எந்தெந்த வாகனங்களை வைத்திருக்கிறார்கள் என்ற அறிக்கை சமர்ப்பிக்கப்படும் என்று தெரிவித்திருந்த வேளையில் எந்த விதமான அறிக்கைகளும் சமர்ப்பிக்கப்படவில்லை. யார் யார் இந்த மதுபான சாலைகள் அனுமதி பத்திரங்கள் வைத்திருக்கிறார்கள் என்கிற லிஸ்ட் எங்களிடம் இருக்கிறது, அவற்றை வெளியிடுவோம் என்று தெரிவித்தவர்கள் இதுவரை அந்த மதுபான சாலைகளுக்கான அனுமதிகளை யார் யார் பெற்றார்கள் என்கின்ற ஒரு சிறு அறிவிப்பை கூட அவர்கள் வெளியிடவில்லை. எந்தெந்த இடங்களில் எத்தனை எத்தனை பெறப்பட்டிருக்கிறது என்பதை மட்டுமே தெரிவித்தவர்கள் யார் பெற்றிருக்கிறார்கள் என்பதை அவர்கள் வெளியிடவில்லை. அப்படி பார்க்கின்ற வேளையில் இந்த ஈஸ்டர் குண்டுவெடிப்பு 21ஆம் தேதிக்கிடையில் அந்த ஈஸ்டர் குண்டுவெடிப்போடு சம்பந்தப்பட்டவர்களை கண்டுபிடித்து நீதியின் முன் நிறுத்துவேன் என்று சொல்வது ஒரு நாடகமாக இருக்க போகிறதா? இது முற்று முழுதாக இப்படி பார்க்கின்ற வேளையில் FBI தயாரித்திருக்கின்ற அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறபடி, FBI தந்திருக்கின்ற அறிக்கையின்படி இது ISI என்று சொல்லப்படுகின்ற அமைப்பு தான் இதனை செய்ததாக சொல்கிறார்கள். அப்படியானால் யார் கூறுவது உண்மையாக இருக்கிறது? பாதுகாப்பு செயலாளர் சொல்கிறார், கைது செய்யப்பட்டிருக்கின்ற பிள்ளையான் சொல்கிறார், ஈஸ்டர் குண்டுவெடிப்போடு தான் சம்பந்தப்பட்டிருக்கிறேன் என்பது தொடர்பான தகவலை அவர் வெளியிட்டிருக்கிறார் என்று இவர் நாடாளுமன்றத்திலே தெரிவிக்கின்றார். நாடாளுமன்றத்திலே அவர் தெரிவித்து அவர் தொடர்பான அறிக்கைகள் தயாரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் 90 நாட்கள் அவர் மீதான குற்றப்பத்திரிகை தாக்கப்பட்டு அவருக்கான சகல விசாரணைகளும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் FBIயின் இந்த அறிக்கை வந்திருப்பது எதை காட்டுகிறது? அப்படியானால் இந்த ஈஸ்டர் குண்டுவெடிப்புக்கும் பிள்ளையானுக்கும் சம்பந்தம் இல்லையா? அப்போது அப்படியானால் பிள்ளையான் கைது செய்யப்பட்டிருப்பது எதற்காக? அரசாங்கம் நாடகம் ஆடுகிறதா? உள்ளூராட்சி சபைகளை கைப்பற்றுவதற்காக அரசாங்கம் மேற்கொள்கின்ற ஒரு நாடகமாக இது இருக்குமா? எல்லாமே நாடகம் போல்தான் தெரிகிறது பார்க்கின்ற வேளையில். அனுரகுமார திசநாயக்காவும் இப்படி ஒரு பூகம்பத்தை கிளப்பிவிட்டு பலரை காப்பாற்ற முற்படுகிறாரா? ஈஸ்டர் குண்டுவெடிப்பின் முக்கிய சூத்திரதாரிகள் என்று சொல்லப்படுபவர்கள் வெளியால் இருக்கிறார்கள். அரச புலனாய்வு பிரிவினரிடம் எதுவித விசாரணைகளும் மேற்கொள்ளப்படவில்லை. ஆரம்பத்திலே ஈஸ்டர் குண்டுவெடிப்பு இடம்பெற்று உடனடியாக இந்த விசாரணைகளை மேற்கொண்டவர்கள் அரச புலனாய்வு பிரிவினர். எனவே அரச புலனாய்வு பிரிவினரிடம் ஒரு அறிக்கை இருக்கும். அப்போது பொறுப்பு வாய்ந்த பதவிகளில் இருந்தவர்கள் இப்பொழுது இந்த அரசாங்கத்தின் நாடாளுமன்றத்தில் இருக்கிறார்கள். எனவே இவர்களுக்கு தெரியாதல்ல என்ன நடைபெற்றது என்பது.
இப்படி ஆட்சிக்கு வந்து ஆட்சியிலே தாங்கள் பெரும்பான்மையை வைத்திருக்கின்ற இந்த அரசாங்கம் ஏன் இவற்றை வெளியிடுவதற்கு இவ்வளவு காலதாமதம் எடுக்கிறது? இன்னும் ஒரு சினங்களிலே ஈஸ்டர் பண்டிகை வரப்போகிறது. இப்படியே இன்னும் ஒரு ஈஸ்டரை கடந்து போக போகிறோமா? குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட மாட்டார்களா? தண்டிக்கப்பட மாட்டார்களா? காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். நல்லது உறவுகளே, மற்றும் ஒரு குறிப்பில் சந்திப்போம். இது தொடர்பான கருத்துக்களை எதிர்பார்க்கிறேன். தயவு செய்து உங்களது கருத்துக்களை வெளியிடுங்கள். இது எந்த வகையான நாடகம் என்பதை உங்களிடமே விட்டு விடுகிறேன். இது தொடர்பான கருத்துக்களை உங்களிடமிருந்து நான் பெற்றுக்கொள்வதற்கு ஆசைப்படுகிறேன். உங்கள் கருத்துக்களோடு இணைந்திருக்கலாம். நன்றி, வணக்கம்.